தவநாள் 36, புனித வாரத்தின் மூன்றாம் நாள். ஊழியன் இயேசு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளாயிருந்தாலும் கூட இன்று தன்னை ஒரு ஊழியனாக நினைத்துக் கொள்கின்றார் என்பதைத்தான் எசாயா இறைவாக்கு புத்தகம் நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. ஊழியன் என்றால் அவர் யாராவது ஒருவருக்கு கீழ்த்தானே வேலை செய்ய வேண்டும். அந்த ஊழியனை தலைவர் எங்கு அனுப்புகிறாரோ அங்கு சென்றுதானே வேலை செய்ய வேண்டும். அப்படித்தான் கடவுளுக்கு ஊழியனாக அவர் இறங்கி வருகின்றார். கடவுள் எங்கு அனுப்புகிறாரோ அங்கு நான் செல்ல தயார் என்று சொல்கின்றார். கடவுள் இன்று இயேசுவை எங்கு அனுப்புகிறார் தெரியுமா? தீவு நாட்டினருக்கும் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய நாட்டினருக்கும் நீ சென்று நற்செய்தி அறிவி என்று சொல்லி அனுப்புகின்றார். இவர் எப்பேற்பட்ட ஒரு ஊழியர், இவர் எப்பேற்பட்டவராக இருந்தார். ஆனால் தன்னைத்தானே சுருக்கி ஊழியனாக மாற்றிக்கொண்டு இந்த இடத்திற்கு வந்ததால் அதைவிட மிக கேவலமாக ஒரு வேலையை கடவுள் அவருக்கு கொடுக்கின்றார். தீவு நாட்டுக்கும் தொலைதூர நாட்டிற்கும் சென்று நீ போதிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். மறுக்காமல், முகம் சுழிக்காமல், மறுபேச்சு பேசாமல் அதையும் ஏற்றுக்கொண்டு ஊழியமும் செய்கின்றார். ஊழியத்திற்கேற்ற பலன் கிடைத்ததா என்றால் பலனும் கிடைக்கவில்லை. சோர்ந்தும் போகின்றார். அந்த சோர்வையும் தனக்குள் ஏற்றுக்கொண்டு உற்சாகத்தோடு சொல்கின்றார், நான் கலக்கமடையேன், எனக்கு துணையாக என் ஆண்டவர் தேவன் எனக்கு இருக்கின்றார் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே கடவுளின் ஊழியர்கள் தான். ஏதாவது ஒரு பணியை கொடுத்துத்தான் கடவுள் இந்த உலகத்திற்கு நம்மை அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த ஊழியத்தை செய்வதற்கு நாம் தயங்கவே கூடாது. அந்த இடத்தில் ஊழியம் செய்யும் பொழுது நிச்சயமாக மனச்சோர்வு என்பது ஏற்படும். அந்த சோர்வின் பொழுது கடவுள் என்னோடு இருக்கின்றார் என்பதை இயேசு எவ்வாறு உணர்ந்து கொண்டாரோ அதே போன்று நாமும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த புனித வாரத்தின் மூன்றாம் நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு செய்தி.